கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய சமூகத்தில் ஒரு சில வார்த்தைகளை சொல்ல தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறேன். இதில் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் யாக்கோபு ஐந்து பதினாறு சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. இதில் நீதிமானுடைய ஜெபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்கள் எப்பொழுது தெய்வ சமூகத்தில் நிற்கிறவர்களாக காணப்படுவாங்க. அவங்க எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ஜெபங்கள் ஊக்கமான ஜெபம், அதிக பாரம் எடுத்து ஜெபிக்கிறவர்களாக இருப்பாங்க. அதனால கிடைக்கிற பலன் என்னன்னா, மிகுந்த பலனை கொடுக்கிற ஒரு ஜெபமாக நீதிமானுடைய ஜெபம் காணப்படும். ஏனென்றால் நம்ம அந்த அதிகாரத்துல பார்க்கிறோம், எலியா என்பவர் நம்மை போல பாடுள்ள மனுஷராக அவர் காணப்பட்டாலும் ஆகாப் ராஜாவுக்கு முன்பதாக போய் சொல்கிறார், இஸ்ரவேல் தேசத்துல மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் என்று சொல்கிறார். அதற்கு முன்பதாக அவர் சொல்கிறார், தேவ சமூகத்துல நிற்கிற நான் சொல்கிறேன் என்று அவர் சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல திரும்பவும் அவர் ஜெபிக்கிறார். மழையை மொத மழை பெய்யாதிருக்கும் என்று ஜெபிக்கிறார். அதுக்கப்புறம் திரும்ப மழை பெய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அப்பொழுது மழை பெய்து பூமி தன் பலனை கொடுத்தது என்று பார்க்கிறோம். அப்படியாக நம்முடைய ஜெபங்கள் எப்படியாக காணப்படுகிறது? நீதிமானுடைய ஜெபமாக நம்முடைய ஜெபம் இருக்கிறதா? நம்ம நீதிமான்களாக காணப்படுகிறோமா? பாரம் எடுத்து ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்போஸ்தலர் பனிரெண்டு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பேதுரு சிறைச்சாலையில காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக ஊக்கத்தோட தேவனை நோக்கி ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபித்ததின் பலன் என்ன கிடைக்கிறது என்றால், இப்ப சிறைச்சாலையில தூங்கி கொண்டு இருந்த அந்த பேதுருவை தேவதூதர் தட்டி எழுப்பி அவரை விடுவித்து சிறைச்சாலையிலிருந்து விடுவித்து கொண்டு வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம வந்து ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏன்னா நீதிமானுடைய ஜெபத்தையோ அவர் கேட்கிறார் என்று அவருடைய வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அப்ப நீதிமான்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் ஊக்கம் நிறைந்ததாக காணப்பட வேண்டும். தேவன் செய்த அற்புதத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடந்த மார்ச் மாதத்துல வீட்டில் எல்லாருமே சிக்கானோம். அப்பொழுது வந்து மூத்த மகன் அதிகமாக பாதிக்கப்பட்டான். அவன் ஐந்து நாட்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டானது. அவனுக்கு oxygen level M eighty nine ஆகிட்டு எண்பத்தொம்போது ஆகி அப்புறம் நெபுலைசேஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, அதிகமான இருமல், தொடர்ச்சியான இருமல், ஃபீவர் இப்படி ஆனதுனால அவன் அதிகமாக கஷ்டப்பட்டான். ஆனால் எல்லாருடைய ஜெபங்கள், சபையாருடைய ஜெபங்கள், தெய்வ பிள்ளைகளுடைய ஜெபங்கள் எல்லாம் எங்களுக்கு மிகுந்த பலனை கொடுத்தது. அந்த நேரத்துல மகனுக்கும் அது பலனாக காணப்பட்டது. ஆண்டவருடைய வார்த்தையெல்லாம் எங்களை பலப்படுத்தினது. அவன் சுகம் பெற்று வர தேவன் கிருபை பாராட்டினார். அது மட்டும் இல்லை, இந்த ஜூன் மாதத்துல கூட அவன் திரும்பவும் சிக்கானான். பதினாறு நாட்கள் டைஃபாய்டு ஃபீவருனால அதிகமான ஃபீவர், மாத்திரை எடுத்து ஃபீவர் குறையலை. ரெண்டு மணி நேரம் மூணு நேரம் குறைந்து காணப்படும். திரும்ப நைட்டு விடாமல் மாத்திரை எடுத்தாலும் நைட்டு ஃபீவர் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ அதிகமான ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய சூழலில் அதிகமான அவனை சோர்ந்து போன எங்களுக்கும் சோர்வுகள் வந்தது. ஆண்டவருடைய வார்த்தை எங்களை பலப்படுத்தி கொண்டே இருந்தது. எல்லாருடைய ஜெபங்களும் எங்களுக்கு மிகுந்த பலனை கொடுத்து கொண்டிருந்தது. மிகுந்த பலனுள்ளதாக இருந்தது மட்டுமல்ல, அவன் சுகம் பெற்று வர தேவன் கிருபை பாராட்டினார். அப்படியாக சபையார் ஊக்கத்தோடு ஜெபித்தாங்க. ஜூம் பிரேயர்ல ஜெபித்தாங்க, சபையில சண்டே அனௌன்ஸ் பண்ணி ஜெபிச்சாங்க, பாஸ்டர் குடும்ப வீட்டுக்கு வந்து ஜெபித்தாங்க, இன்னும் அநேக தெய்வ பிள்ளைங்க ஜெபித்தாங்க. இது எல்லாவற்றுக்காக தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இவ்வளவு நல்ல தே உள்ளங்களை தேவ பிள்ளைகளை தேவன் கொடுத்ததுக்காக நன்றி சொல்கிறேன். தேவன் தாமே இந்த சிறு சாட்சி கேட்டு உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அப்படியாக நாமும் ஒருவருக்காக ஒருவர் நம்ம ஜெபிப்போம். ஜெபிக்கும்போது கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறவங்க, பாரத்தோடு இருக்கிறவங்க, கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு நம்ம விடுதலை கொண்டு வருகிறவர்களாக நம்ம காணப்பட வேண்டும். அப்படியாக நம்ம இருப்போம். ஆண்டவருடைய வார்த்தையில சொல்லப்பட்டு ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அப்படியாக நம்ம காணப்படும். எங்களுக்கும் தேவன் அற்புதத்தை செய்தது போல உங்களுக்கும் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.